நம்ம கை மடக்கும் போது இது மாதிரி நாலாக போட்டுட்டு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம கைக்கு ஃபஸ்ட்டு ஒரு அளவு, அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு ஒரு அளவு எடுத்துக்கணும். இது வந்து எக்ஸ்ட்ரா துணி இருக்குது, நான் இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போ கட் பண்ணும் போதும் இது ஒரு மாதிரி எடுத்து ஒரு கால் ரவுண்டு டாட் கட் பண்ணிடணும். ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம கீழே வந்து மடக்கிறதுக்கு கட் பண்ணிக்கணும். ஒரு இன்ச்சுக்கு கட் பண்ணும்போது மடக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு இன்ச்சுக்கு கட் பண்ணிவிட்டு முதுகோடைய அளவு, இந்த முதுகோடைய அளவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் டாட்டு உயரம், இடுப்போடைய உயரம் எடுத்துக்கணும். இப்போ உயரம் எடுத்தாச்சு. இப்போ வந்து மடக்கணும்.
நம்ம ஷோல்டருடைய அளவு எடுத்துக்கணும். ஷோல்டருடைய அளவு எடுக்கும்போது ஒரு பக்கம் மட்டும் கழுத்து வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும், ஒரு பக்கம் தேவையில்லை. பட்டியோடைய அகலம், பட்டிக்கு எப்பயுமே நம்ம எக்ஸ்ட்ரா தான் எடுக்கணும். அப்படியே பின் கழுத்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஈஸியாகவும் கட் பண்ணிடலாம். ஆனால் கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படின்றது தான், சரிங்களா? அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒரு ப்ளவுஸ் அவங்களுக்கு நீங்கள் கட் பண்ணி உங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்னா அடுத்த ப்ளவுஸ் நீங்கள் கண்ணை மூடிட்டு கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டே வந்து ஈடு தாத்தி இறக்கம் எல்லாம் வச்சிட்டிங்கன்னா எதுவும் பண்ண முடியாது. அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கணும். இப்போ நான் லைனிங் கட் பண்ணின்னு இருக்கேன், அவ்வளோதான். இப்போ கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னா, ப்ளவுஸ் நான் வந்து எது எதுக்கு கட் பண்ணன்றதுக்கு ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கணும். வா பாப்பா,
ஆ வீடியோவா?
ஏதோ ஒன்று போட்டு கிடக்கத்தான் டைம் பாஸ்க்கு. மேலே போய் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து உக்காந்துக்கு சாமி. நான் கீழே கித்தெல்லாம் பிரசாந்தை வச்சு எடுத்து வச்சிட்டேன்.
சரிக்கா. ஆ
கண்மூடி முன்னே வந்து கை கொஞ்சம் இது குட்டியாக தான் வரும். அவங்க ஜாயிண்ட் வைக்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஜாயிண்ட் ஏன்னா அவங்க வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே எனக்கு பெருசாக தான் வேணும், ஜாயிண்ட் வச்சு கூட எனக்கு பெருசாக தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரணுங்க. இந்த இருக்குது பாருங்கள், இந்த டிசைன் வந்தால் நம்ம ப்ளவுஸ் இப்படி தாங்க வரும். அவ்வளோதாங்க, நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பட்டி இந்த துணியை வச்சு பட்டிக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எடுத்து வச்சுட்டு இன்னொரு ப்ளவுஸ் கட் பண்ணலாம். இன்னொரு லைனிங் கட் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு வந்து சாரீ கிளாத் கட் பண்ணலாம். அந்தந்த கலர் இருக்கிற துணி இதில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இது மாதிரி சுற்றி கட்டி வச்சிடுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து தொலையாது. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இது வந்து அடுத்த ப்ளவுஸு. இதே மாதிரி ஒரு சாண்டலு, பிங்க்கு, நேவி ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு இதே பேட்டர்ல இதே சாரியில் நம்மளுக்கு ஒரு நாலு ப்ளவுஸ் வந்துருந்துச்சிங்க. இதுலேயே ஒருத்தவங்களுதே தான், வேற வேற இல்லை, ஒருத்தவங்களுதே தான். நம்ம ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சரியாகி வந்துச்சுன்னா நம்ம எப்படி ஒன்றாலும் கட் பண்ணலாங்க. எப்படி ஒன்றாலும் கட் பண்ணி எப்படி ஒன்றாலும் தைச்சிக்கலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது, நம்ம அதை கரெக்ட் பண்ணி தைச்சிக்கணும். நம்ம நினச்சா எப்படி வேணாலும் கரெக்ட் பண்ணி தைச்சிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ரொம்ப ஈக்குவலாக வரணும் அப்படின்னு சொன்னால் உங்களால் தைக்கவே முடியாது. ஒரு சில ப்ளவுஸுங்கெல்லாம் இப்படி தான் வரும். நான் ஏற்கனவே இடுப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் அவங்க சொன்னதை விட. அப்படின்னும் போது எனக்கு வந்து அந்த சேரீ கிளாத் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? பாய். நான் வந்து சொன்னது உங்களுக்கு புரிஞ்சா இல்லையான்னு தெரியல. அடுத்த